sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான நாள் தான். ஏன்னா குரு சந்திரனோட சேர்ந்திருக்கார், அதுவும் கேந்திரத்துல. இன்னைக்கு வந்து ஒரு குருவாரம் நமக்கு நல்ல மனசுக்கு திருப்தியான ஒரு நாளாக இருக்கு அப்படின்னு சொன்னா கூட, இந்த ராகு கேது பிடியில அந்த கிரகங்கள் எல்லாம் இருக்கிறதுனால அவ்வப்போது ஏதாவது ஒரு தாக்கங்களோ இல்லை நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரியான சில சம்பவங்களோ வந்து நிகழ்ந்துட்டே இருக்கும். ஸோ ஜென்ரலி என்னுடைய அட்வைஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காத்தால எழுந்து நமக்காக நம்ம விளக்கேத்துறோம், ஆஹ் சுவாமிக்கெல்லாம் பண்றோம். நிறைய விபத்துகள் நடக்கக்கூடாது இந்த காலகட்டத்தில் வந்து இறை அருள் நமக்கு நிறைய தேவை அப்படிங்கிறத நான் எம்ஃபசைஸ் பண்ணி உங்களால என்ன உங்க வீட்டுல பண்ண முடியுமோ நீங்க தாராளமாக பண்ணலாம். இன்னைக்கு நம்ம ராசி பலன்களோட ஒரு நட்சத்திரத்துக்கான தார தோஷ நிவர்த்திக்கான விஷயங்களையும் பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆஹ் ரொம்ப ஒரு அற்புதமான நாள் தான் இந்த வியாழக்கிழமையில. அதுவும் ஆஹ் சந்திரன் குருவோட சேர்ந்திருக்கிறது ஒரு குரு சந்திர யோகம், கேந்திரத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ இன்னைக்கு எல்லாருக்குமே ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரும், ஒரு மனசுல ஒரு சந்தோஷம் எல்லாம் இருந்தா கூட நாளைக்கு என்ன நடக்குமோ இல்லை அடுத்த நிமிஷம் என்ன நடக்குமோன்ற ஒரு திக் திக் மூமெண்ட் எல்லாருக்குமே இருக்கதான் செய்யறது. அதுவும் இன்றைய இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எல்லாமே ரொம்ப சுமூகமாகவும் நன்மை தரக்கூடியதாகவுமே இருக்கும். ஸோ இந்த நாள் உங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல அற்புதமான நாளாக அமையட்டும். இன்னைக்கு மேஷராசி நேயர்கள் ஆஹ் குருவாரத்துல அன்னதானம் செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், பங்கு சந்தையின் முதலீடுகள் ரிஷபராசி நேயர்களுக்கு நிறையவே நன்மையை தரும். இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு ஜாக்பாட் டே அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பல நாளா வந்து ஐயோ வருமானமே இல்லை, வியாபாரிகளுக்கு சொல்றேன், ஒரு என்னடா பிஸ்னஸே இல்லை, நம்ம பிஸ்னஸை இழுத்து மூடிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இன்னைக்கு ஒரு ரே ஆஃப் ஹோப் வரலாம், இல்லை ஒரு பெரிய தொகை உங்களுக்கு வரலாம். இதெல்லாம் வந்து நமக்கு டெய்லி ஜாக்பாட் அடிக்கிறது இல்லை, இல்லை டெய்லி நமக்கு பணம் இவ்வளோ பெருசா வருங்கிறதெல்லாம் இல்லை. பட் நம்ம ரொம்ப கஷ்டப்படுற காலத்துல ஒண்ணு வருதுன்னா தாகத்துல இருக்கிறவனுக்கு தண்ணி கொடுத்த கதை தான். அதனால ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எதிர்பாராத ஒரு பண வரவோ ஒரு நல்ல செய்தியோ, இல்லை நீங்க வந்து நினைச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு பதினஞ்சு வருஷம் உங்க குடும்பத்துல யாராவது உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க பிரிஞ்சு போயிருக்கலாம், திரும்பி அவங்க வந்து மீண்டும் சேர்றது அப்படிங்கிறதுலாம் எவ்வளோ ஹாப்பியான மொமெண்ட்ல. ஸோ அந்த ஹாப்பியான மொமெண்ட்டை இன்னைக்கு நீங்க என்ஜாய் பண்ணுங்க. ஆஹ் ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று எடுத்த காரியங்கள் அனைத்திலேயுமே வெற்றி தான்.
மிதுன ராசிக்காரர்கள் சந்திரன் குருவோட சேர்ந்திருக்கிறார். இதை விட என்ன வேணும்? ஒரு குரு சந்திர யோகம், அதுவும் வியாழக்கிழமையில ரொம்ப அற்புதமான நாள். இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே நீங்க செய்யலாம். ஏன்னா எல்லா நாள்லையும் நம்ம பிடிச்ச விஷயங்களை செய்ய முடியாது, அதுக்கு தடையெல்லாம் வரும். அதனால இன்னைக்கு தடைகள் நீங்கக்கூடிய நாள். ஒரு ஜென்ரலா நான் பார்த்திருக்கேன், இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இன்னைக்கு போய் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடலாம், ஒரு நல்ல ஐஸ்கிரீம் பார்லர் போயிட்டு நமக்கு பிடிச்சதை ஒண்ணு பண்ணணும்னா கூட நம்ம கிளம்பும் போதுதான் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு யாருக்கா உடம்பு சரியில்லாத போயிரும். இல்லைன்னா யாராவது ஃபோன் பண்ணி எனக்கு அதுனா அந்த ஃபோன்லயே நமக்கு டைம் சரியாயிடும். ஸோ நமக்கு ஒரு சின்ன விஷயம், அதுவும் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற விஷயம்தான், இது கூட பிளான்டா நடக்கலைன்னா எவ்வளோ இரிட்டேட்டிங்கா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு இல்லாமல் சந்திரன் குருவோட சேர்ந்து நமக்கு ரொம்ப சாதகமான நாள்னால உங்களுக்கு பிடித்த விஷயத்தை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். இந்த டே is யோர்ஸ்னு கூட சொல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படும். கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு இன்று உற்சாகமான நாளாக இருக்கும். ஆஹ் இன்னைக்கு ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கை கொடுக்கும், இல்ல காதல் வாழ்க்கை திருப்தியாக இருக்கும். ரொம்ப ஹாப்பியான ஒரு டேயாக இருக்கும். சில சந்தோஷங்கள் நம்மளால விவரிக்க முடியாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நல்ல மன நிம்மதி, ஒரு ரொமான்டிக் டேன்னு சொல்லலாம், இல்ல திருப்தியான நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உற்சாகம், தெம்பு, தைரியம் எல்லாமே இந்த கடகராசி நேயர்களுக்கு இருக்கிறதுனால அற்புதமான நாளாக அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. குருவாரமான இன்று அன்னதானங்கள் செய்யலாம். சிம்மராசி அன்பர்கள், இன்று வந்து சிம்மராசி நேயர்கள் வந்து அந்த கருப்பு கொண்டக்கடலை வந்து சிவன் கோவில்ல தட்சிணாமூர்த்திக்கு தானமா கொடுங்க. தண்ணியில ஊற வச்சோ இல்ல சுண்டல் பண்ணியோ இல்லாம கொண்டக்கடலையா வாங்கி கோயிலுக்கு கொண்டு போய் கொடுங்க. ரொம்ப நல்ல பரிகாரம் அது வியாழக்கிழமையில. இன்னைக்கு உங்களுக்கு லாபகரமான நாளாக அமைகிறது. எந்த விதமான மன கிளேசங்களோ மன கஷ்டங்களோ இருக்காது. ரொம்ப ஒரு நல்ல உயர்வான நாள். அலுவலக விஷயங்கள்ல ப்ரமோஷன்ஸ் வரலாம், இடமாற்றங்கள் வரலாம், தன லாபங்கள் வரலாம். இப்படி எல்லா விஷயங்களுமே நமக்கு அற்புதமான நாளாகவே இருக்கும். ஸோ அனுபவிக்க வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு லாபகரமான நாளாக இருக்கிறதுனால மனசுலயும் நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். இன்றைக்கு சிம்மராசி அன்பர்கள் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்யலாம். மூன்று நபர்களுக்கு அன்னதானங்கள் செய்வது நல்லது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து பத்தாம் இடத்தில் குரு பகவான் சந்திரனுடன் சேர்ந்திருக்கிறார். அலுவலக விஷயமாக நல்ல செய்திகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. உயர் பதவிகளோ அல்லது சம்பள உயர்வோ இடமாற்றமோ இது அனைத்தும் நீங்கள் எப்படி ஆசைப்பட்டீங்களோ அதற்கேற்றாற் போல வரக்கூடிய ஒரு நாளாக அமையும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சூரிய பகவானும் அதனுடன் சேர்ந்திருக்கிறார். அதனால அஸ்தங்கத தோஷமா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் ஒரு சிலருக்கு அந்த குழப்பமும் இருக்கலாம். பெரிதாக எந்த விதமான பாதிப்புகளும் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு வந்து மனதிற்கு ரொம்ப ஒரு நிறைவான நாளாகவே அமையும். கன்னிராசி நேயர்கள் வந்து இன்னைக்கு அன்னதானங்கள் செய்யலாம். புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் நிறைய இருக்கும். இன்னைக்கு பன்னெண்டு ராசியில பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் பெரிய ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திரனும் குருவும் அமைஞ்சிருக்கிறாரு. ரொம்ப ஒரு நமக்கு ஒரு தெய்வ பலம் நிறைந்த நாள் அப்படின்னு சொல்லலாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஸோ குலதெய்வ பிரார்த்தனை இன்னைக்கு வந்து நீங்க பண்ணுங்க. அதுவும் ஒரு குருவாரத்தில் ரொம்பவுமே அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒன்று. ஆஹ் அதே மாதிரி இன்னைக்கு வந்து குபேரரை வணங்கினால் உங்களுக்கு பண கஷ்டங்கள் தீரும். ஸோ இந்த துலாம் ராசிக்காரர்கள் இன்னைக்கு லேடிஸ் வீட்ல எல்லாம் இருக்கீங்க, எனக்கு பூஜை பண்றது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வந்து குபேர பூஜை இன்றைய நாளில் நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆஹ் ஏதாவது ஒரு கடன் பிரச்சனையோ, நமக்கு யாருக்கு தான் பணம் வேண்டாம் இன்னைக்கு, அதனால குபேர பூஜை பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய பணம் இருந்தாலும் அதுலேயும் உங்களுக்கு வந்து பண வரவுக்கான ஒரு நாளாக இருக்கும். பணம் தேவைப்படுறவர்களுக்கும் இன்றைய குபேர பூஜை வந்து ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதும் ரொம்ப ஒரு அலைச்சல் நிறைய இருக்கும். அதுவும் எட்டாம் இடத்துல வேற சந்திரன் மறைவு. அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக வேற அமைஞ்சிருக்கு. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு ரொம்ப எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள்னு சொல்லலாம். இதுல எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க வார்த்தையால தான். என் வாயால நான் கெட்டேன் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா. இந்த அனுஷமும் கேட்டையும் இன்னைக்கு கொஞ்சம் வாயை மூடின்னு இருக்கிறது நல்லது. நீங்க நல்லா அட்வைஸ் பண்ணா கூட அது மத்தவங்களுக்கு தப்பா தான் போகும். ஸோ குடும்பக்காரகன், வாக்குக்காரகன், தனக்காரகன் குரு பகவான் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால கொஞ்சம் ரொம்பவுமே கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு நாள். ஸோ அலுவலக ரீதியாக உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்கவும். விருச்சிக ராசிக்காரர்கள் இன்று அரிசி தானம் செய்யலாம். பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்னைக்கு நாள் முழுவதும் எந்த விதமான டென்ஷனும் இல்லாத ஒரு நாள். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுப்பார். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் ஐந்து கூடிய செவ்வாய் கேதுவுடன் நமக்கு பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால தெய்வ அனுகூலங்கள் நிறைந்த நாளாகவே இருக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு. சிவனாலய வழிபாடும் சிவனாலயத்தில் இருக்கக்கூடிய நந்தி தேவரையும் இன்றைய நாளில் வணங்கலாம்.
மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பல நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் தடங்கலாக இருந்தது. இன்றைய நாளில் உங்களுக்கு அற்புத பலனை தரும். குருவாரமான இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகர் ஆலயத்தில் சிதறு தேங்காய் உடைப்பதும் இன்று நல்லது. கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி உறவு ரொம்பவும் திருப்திகரமாகவே அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் இன்று உங்களுக்கு சில குழப்பங்களை கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில நேரத்துல நம்ம மனசு ரொம்ப தெளிவா இருக்கும். இந்த கூடவே இருந்தே நான் நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு சிலதெல்லாம் நம்ம மனசை கலைச்சு விட்டுரும், இல்ல குடும்பத்திலேயே சண்டையை கலகம் பண்ணி விடும். அந்த மாதிரி இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கூட இருப்பவர்களினால் சில தலைவலிகள் இன்று உங்களுக்கு உண்டு. அதற்கு நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையோட இருங்க. ஸோ என்ன இன்னைக்கு டேக்லைன்னு பார்த்தீங்கன்னா, உங்க சுய புத்தியை நீங்கள் இன்று உபயோகப்படுத்துவது நல்லது. பிறர் கேட்பார் பேச்சை கேட்டு இன்றைய நாளில் நீங்கள் செய்யப்பட வேண்டாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி உண்டு. மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். பல ஆண்டுகளாகவே உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த தகராறுகள் எல்லாம் தீர்ந்து முன்னாடியே நமக்கு வந்து ஒரு மன நிறைவு கிடைக்கும் இல்லையா? ஸோ இந்த காலை வேளையிலேயே இப்ப இன்னைக்கு பிரச்சனை தீர்ந்தது, ரொம்ப நாளா பேங்க் பிரச்சனை, இல்லைன்னா வியாபாரிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட்டாளிகளினால் பிரச்சனை, இப்படிப்பட்ட சில மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல தீர்வுகளை இன்று காணலாம். ரொம்ப நாளா நான் வந்து என்னுடைய பிஸ்னஸ் ஒருத்தர் கொடுத்தணும்னு நினைக்கிறேன், வித்துடணும்னு நினைக்கிறேன், இது முடிய மாட்டேங்குது, கைமாத்தி விடணும்னு பாக்குறேன், வீடை கைமாத்தி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இன்று நல்ல செய்திகள் உண்டு. மீனராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியத்தில் இன்று வெற்றியும் மனதில் நிறைவும் ஏற்படும். பைரவருக்கு தீபம் ஏற்றுவது சிறப்பு.